இயேசுவின் திருஇருதய வணக்க மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இயேசுவின் திருஇருதயம் நீதிக்கு மாதிரிகை. தமது ஜீவிய காலமெல்லாம் திவ்ய இயேசு அனுசரித்து வந்த நீதியென்ற புண்ணியமானது திரு இருதய சிநேகத்தின் வேறோர் சாயல். சேசாருக்கு உரியதை சேசாருக்கு செலுத்துங்கள், சர்வேசரனுக்கு உரியதை சர்வேசரனுக்கு செலுத்துங்கள் என்று நமது ஆண்டவர் சொன்னபோது இந்த புண்ணியத்தை எம்மாத்திரம் நன்கு மதித்தாரென்றும் புகழ்ந்தாரென்றும் அறிகிறது சுலபம். ஒவ்வொருவனுக்கும் அவனுக்குரியதை செலுத்துவதில்தான் நீதி அடங்கியிருக்கிறது. இந்த புண்ணியமானது சர்வேஸ்வரனுக்கும் மனிதர்களுக்கும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் உத்தமமாய் நிறைவேற்ற நம்மை தூண்டுகிறது. உத்தமமான தேவ ஊழியத்துக்கும் சர்வேஸ்வரன் மட்டில் நமக்குள்ள கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் திவ்ய இயேசு மாதிரிகையாய் இருக்கிறார். தமது தேவ பிதாவை மகிமைப்படுத்தி அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி மனிதர்களுக்கு அறிவித்து சிநேகிக்க செய்வதில் திவ்ய இயேசு கொண்டிருந்த ஆவல் இம்மாத்திரம் என்று விவரிக்க இயலாது. இதற்காகவே அவர் இவ்வுலகத்துக்கு வந்தார். இந்த தேவ ஊழியத்தை விருத்தி செய்யவே தமது பிராணனை கொடுத்தார். இயேசு கிறிஸ்துநாதர் இவ்வுலகத்தை விட்டு பிரியும் தருணத்தில், பிதாவே, நீர் எனக்கு கற்பித்ததையெல்லாம் நான் நிறைவேற்றினேன் என்று அவர் திருவுளம் பற்றினது சர்வ நீதிக்கும் ஒத்திருக்கும். நாம் சாகும் தருணத்தில் இதே வார்த்தைகளை நாம் உச்சரிக்க கூடுமானால் நாம் எவ்வளவோ பாக்கியவன்களாய் இருப்போம். சர்வேஸ்வரன் நமது சிருஷ்டிகர், நமது இரட்சகர். ஆதலால் நாம் அவரை வணங்கி சிநேகித்து சேவிக்கவும் அவருக்கு கீழ்ப்படியவும் கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் நல்ல கிறிஸ்தவர்களாய் நடக்க விரும்பினால் சர்வேஸ்வரன் மட்டில் நீதிக்க ஒத்த பிரகாரம் நடந்து அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து கிறிஸ்தவனுக்குரிய கடமைகளை நிறைவேற்றி சாகும் பரியந்தம் அவருடைய ஊழியத்தில் பிரமாணிக்கமாய் நிலைநிற்க வேண்டியது. சர்வேஸ்வரனுக்கு அடுத்த கடமைகளை நிறைவேற்ற தங்களாலான பிரயாசப்படுகிற நல்ல கிறிஸ்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். இவர்கள் தங்கள் நடத்தையால் தங்களை கண்காணிக்கும் வேத போதகர்களுக்கு மெய்யாகவே ஆறுதலாயிருக்கிறார்கள். இன்னும் வேறு பலர் இருக்கிறார்கள். இவர்கள் தேவ ஊழியத்தில் அஜாக்கிரதையாய் நடந்து பாவ வழியில் வாழ்கிறார்கள். தங்களுக்கு இஷ்டமான கடமைகளை செய்வார்கள். தங்கள் சுபாவத்தோடு ஒத்துப்போகாத கடமைகளை விட்டு விடுவார்கள். நித்திய கேட்டுக்கு ஆளாக்கும் இந்த அசமந்தத்திலிருந்து இவர்களை அசைக்க குருவானவர் பிரயாசப்படுவாராகில் உடனே முறையிடுவார்கள். அவருக்கு விரோதமாய் பேசுவார்கள். தங்கள் பேரில் கண்டிப்பாய் இருக்கிறார் என்று தூற்றுவார்கள். சில சமயங்களில் கலகம் உண்டு பண்ணுவார்கள். அசட்டைத்தனமுள்ள கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்தாய் வந்து முடியும் இந்த குற்றங்களை கவனியாமல் கண்ணை மூடிக்கொண்டிருப்பது குருவானவருக்கு மிக எளிது. ஆனால் தமது வசத்தில் ஒப்புவிக்கப்பட்ட ஆத்துமங்களை தமது அசட்டைத்தனத்தால் கவனியாமல் விடுவாரேயாகில் இவர் ஆண்டவருக்கு கண்டிப்பான கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். இயேசுவின் திருஇருதய பக்தர்கள் சர்வேஸ்வரன் மட்டில் நீதி என்கிற புண்ணியத்தை தங்களால் இயன்றளவு அனுசரிப்பார்கள்.
தேவ ஊழியத்தில் தாராள குணத்தோடு நடப்பார்கள். சோதனை நேரத்திலும் ஞான ஆறுதலான நேரத்திலும் சர்வேஸ்வரனுக்கு பிரமாணிக்கம் தவறமாட்டார்கள். தேவ ஊழியத்தில் தவறி சர்வேஸ்வரனுக்கு துரோகம் பண்ணுகிறதை விட சாக துணிந்திருப்பார்கள். புனித அதிரியானப்பர் கொடிய சாவுக்கு தீர்வையிடப்பட்ட போது தமக்கு வரப்போகிற வேதசாட்சி முடியை பற்றி தமது மனைவிக்கு அறிவிக்கும்படி காவற்காரர்களுடைய அனுமதி பெற்று வீட்டுக்கு போனார். அவருடைய பக்தியுள்ள மனைவி தன் புருஷன் நிர்பாக்கியமாய் தன் விசுவாசத்தையும் இயேசு கிறிஸ்துவையும் மறுதலித்து விட்டது நிமித்தம் அல்லவா சினத்திலிட்டு விடுதலையாகி வருகிறார் என்று எண்ணி கோபம் கொண்டு கதவை சாத்திவிட்டு சொன்னதாவது: ஆ, கோழை சதிகாரரே, என் முன் ஒருபோதும் வராதேயும் என்னோடு பேசாதேயும். தேவ ஊழியத்தை விட்டு பிரிந்து உமது சிருஷ்டிகருக்கும் இரட்சகருக்கும் துரோகம் புரிந்த நீர் என் முகத்தில் விழிக்க வேண்டாம். தீர்வை நாளில் தேவ சன்னிதானத்துக்கு முன் வேத விரோதியாய் நீர் நிற்கும் போது உமது நிர்பாக்கியம் எவ்வளவு பெரிதாயிராது என்று கத்தினாள். புனித அதிரியானப்பர் தன் மனைவி போட்ட சப்தத்தை கேட்டு ஆச்சரியப்படாமல் உண்மையை உள்ளது போல் அறிவிக்க அவள் உடனே சந்தோஷப்பட்டதுமல்லாமல் இருவருமாக ஆண்டவருக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். தேவ ஊழியத்தில் விசுவாசிகளுக்கு இருக்க வேண்டிய வீரத்துவமான பிரமாணிக்கத்தனத்தின் ஆச்சரியமான மாதிரிகை இதுவே. தென்னிந்தியாவை சேர்ந்த ஒரு பங்கில் சில வருஷங்களுக்கு முன் தங்கள் பங்கு குரு செய்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள பிரியமில்லாத சில பெரிய மனிதர்கள் குருவானவருக்கு விரோதமாய் கலகம் செய்து, இந்த தீர்மானத்தை மாற்றினாலொழிய நாங்கள் திருப்பலியில் கலந்து கொள்ள மாட்டோம் என்றும் திருவருட் சாதனங்களை பெற மாட்டோம் என்றும் பிடிவாதம் பண்ணினார்கள். ஆனால் அவ்வூர் பெண்மணிகள் புக் பக்தி உள்ள புக்திசாலிகள். அவர்களில் பலர் மரியன்னையுடைய சபையை சேர்ந்த சுறுசுறுப்புள்ள கிறிஸ்தவர்கள். தங்களுடைய கணவர்கள் அநேக சாவான பாவங்களுக்கு உத்தரவாதிகளாகி நித்திய கேட்டின் மார்க்கத்தில் நடக்கப் போகிறதை பற்றி மிக துன்பப்பட்டார்கள். ஆதலால் பெண்கள் எல்லாரும் சேர்ந்து தாங்களே ஒரு கூட்டம் கூடி தங்கள் வீட்டுக்காரர்கள் சர்வேஸ்வரனுக்கு குருவானவருக்கும் விரோதமாக எடுத்த பிடிவாதப்படி தாங்கள் நடக்கிறதில்லை என்றும் அவர்கள் திருச்சபையின் சொற்படி கேட்கும் வரையில் அவர்களுக்கு சமையல் செய்து போடுகிறதில்லை என்றும் தீர்மானம் பண்ணினார்கள். இந்த தீர்மானத்தால் குடும்பத்தில் மிக தொந்தரவுகள் ஏற்பட்டன. கணவர்கள் அவர்களை திட்டினார்கள், அடித்தார்கள், கொடுமையாய் நடத்தினார்கள். பெண்கள் பயப்படவில்லை, வெகு உறுதியாயிருந்தார்கள். ஆண் பிள்ளைகள் தான் பட்டினியும் பசியுமாய் கிடந்து உடல் மெலிந்து வருத்தப்பட வேண்டியிருந்தது. கடைசியாய் தங்கள் மனைவிகளின் எண்ணப்படி புருஷர் இணங்க வேண்டியிருந்தது. குருவானவர் கட்டளைக்கு முழுதும் கீழ்ப்படிந்தார்கள். இவ்வகையாய் அவர்களுடைய சரீர உயிரும் ஆத்ம உயிரும் காப்பாற்றப்பட்டது. தேவ ஊழியத்தில் இந்த பக்தியுள்ள பெண்கள் காட்டின ஆச்சரியத்துக்குரிய நன்மாதிரியை கண்டு உணர்வோம். இவர்கள் தங்கள் நல்ல நடத்தையால் போதிக்கும் படிப்பினை மிக பலனுள்ள படிப்பினை. இவ்வித சந்தர்ப்பங்களில் பெண்கள் தங்கள் வேத வைராக்கியத்தை காண்பிக்கிறது மற்ற விடங்களிலும் மிக பிரயோஜனமாயிருக்கும். இரண்டாவது, நமது அயலார் மட்டில் நமக்குள்ள கடமைகள்.
தேவ ஊழியத்தில் சுறுசுறுப்பும் பிரமாணிக்கமும் உள்ள கிறிஸ்தவன் தன் அயலான் மட்டில் தனக்குள்ள கடமைகளையும் பிரமாணிக்கமாய் செலுத்துவான். பிறருடைய சொத்துக்கும் பெயருக்கும் கெடுதலான சகலத்தையும் விலக்கி நல்ல கிறிஸ்தவர்கள் எச்சரிக்கையாய் நடப்பார்கள். பிறருடைய சொத்தில் அல்லது காணி பூமியில் ஒரு சொற்ப பாகத்தை என்கிலும் தங்களுடையதாக்கிக் கொள்ளுதல், மற்றவர்களுக்கு சொந்தமான பணத்தை தன்வசம் வைத்திருத்தல், கேடு வரும்படி பொய் புகார் செய்தல், பொய் சாட்சி சொல்லுதல், விற்கிற வாங்கிற ஜாமான்களின் அளவில் ஏமாற்றுதல், புரணி ஆவலாதிகளால் மற்றவர்களுடைய பெயரை கெடுத்தலாகிய இவை போன்றவைகளை பிறருக்கு அநீதம் வருவிக்கிறதென்று அவர்களுக்கு நன்றாய் தெரியும். சில சமயம் ஏதேனும் கெடுதல் வருவித்து விட்டதாக கண்டால் உத்தரித்தால் ஒழிய பாவ பொருத்தல் கிடையாதென்று நல்ல கிறிஸ்தவன் எப்போதும் அறிந்திருப்பதினால் அது பொருள் நஷ்டமோ அல்லது பெயர் நஷ்டமோ தான் செய்த கெடுதலை நிவர்த்தி செய்ய தன்னாலான பிரயாசப்படுவான். இயேசுவின் திருஇருதய பக்தர்கள் அனைவரும் ஆண்டவரிடமும் அயலார் மட்டிலும் தாங்கள் செலுத்த வேண்டிய கடமைகளை எல்லாம் உத்தமமாய் நிறைவேற்ற உறுதியான பிரதிஜை செய்யும் பட்சத்தில் அவர்களும் புனித சூசையப்பரை போல் தனக்குள்ள சகல கடமைகளையும் நிறைவேற்றுகிற கிறிஸ்தவன் என்கிற பெயருக்கு பாத்திரமாவார்கள். இயேசுவின் திருஇருதயமானது நித்தியத்துக்கும் அவர்களுடைய சம்பாவனையையும் பாக்கியமாய் இருக்கும். ஒரு வியாதிகாரனுக்கு அவஸ்தை கொடுக்க குருவானவரை கூப்பிட்டார்கள். குருவானவர் போனார். சரீரமெல்லாம் காயங்களால் மூடப்பட்டு அசையாமல் கட்டை போல் கிடக்கும் வாத வியாதியுள்ள ஒரு மனிதனை கண்டார். அவனுக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை. அவன் மகள் நாள் முழுதும் கடின கூலி வேலை செய்து சாப்பாடு கொண்டு வர வேண்டியிருந்தது. இவ்வித வேதனைகளின் நடுவில் அவனுடைய அமரிக்கையையும் பொறுமையும் கண்ட குருவானவர் ஆச்சரியப்பட்டு அவனை நோக்கி, இந்த பரிதாபத்திற்குரிய நிலையில் இவ்வளவு மன சமாதானமாய் இருக்கிறது எப்படி என. வியாதிகாரன், சுவாமி, உங்கள் கண்களை உயர்த்தி பாருங்கள், எங்கிருந்து எனக்கு ஆறுதல் வருகிறதென்று காண்பீர்கள் என்றான். அப்படியே குருவானவர் மேலே பார்த்தார். அங்கே இயேசுவின் திரு இருதய படமும் மரியாயின் மாசற்ற இருதய படமும் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்தன. சுவாமி, இங்கே இருந்துதான் நான் ஆறுதல் அடைகிறேன். வேதனை அதிகரிக்கும் போது இந்த படங்களை பார்த்து இயேசுவும் மரியாவும் என்னிலும் அதிக வேதனை அனுபவித்தார்கள். என்றாலும் அவர்கள் மாசில்லாதவர்கள். நானோ பெரும் பாவி என்று நினைத்ததும் உடனே எனக்கு ஆறுதல் வருகிறது. தவிர இதே நினைவுதான் இயேசுவுக்காகவும் தேவமாதாவுக்காகவும் அவர்களுடைய திரு இருதயங்களுக்கு பிரியப்பட எந்த வேதனைகளையும் நான் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ள செய்கிறது என்றான். இவ்வரிய வார்த்தைகளை கேட்டதும் பக்தி அன்புக்குரிய இவ்வுணர்ச்சிகளை அவனிடம் கண்டதும் குருவானவருடைய இருதயம் சந்தோஷத்தால் பூரித்து கடைசி திருவருட்சாதனங்களை எல்லாம் நிறைவேற்றினார். இயேசுவின் திரு இருதயமும் மரியன்னையின் மாசற்ற இருதயமும் என் ஆத்துமத்தை மோட்சத்துக்கு இட்டு கொண்டு போக வருகிறதை நான் பார்க்கிறேன் என்னும் பரம வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு தேவ ஆனந்தத்தில் அமிழ்ந்தினவனாய் இரண்டு தினத்தில் பாக்கியமான மரணமடைந்தான்.
புனித மார்கரீத் மரியம்மாளின் சுகிர்த வாக்கியம். ஆண்டவருடைய பிரமாணிக்கம் உள்ள ஊழியர்களுக்கு ஒத்த வண்ணம் உன்னை தானே மறுதலித்து உன் எஜமானுடைய ஊழியத்துக்கு சுறுசுறுப்போடு உன்னை கையளி. உன் அன்பு ஏற்றபடி ஆண்டவர் பலனளிப்பார். இயேசுவின் திருஇருதயத்தின் வார்த்தை மாதிரிகை புண்ணிய கிரிகைகளுக்கு ஒத்த வண்ணம் உன்னுடைய வாழ்வை சீர்படுத்து. இயேசு உன் இருதயத்தை முழுதும் கைப்பற்ற ஆசைப்படுகிறார். அதுபோலவே நீயும் அவருடைய அன்பை கைப்பற்ற ஆசைப்படு. கூடுமானால் சகலத்துக்கு மேலாய் அவரை அன்பு செய்ய உன்னாலான முயற்சி எடுத்துக்கொள். சிலுவையில் என் நேசு தொங்கின தோற்றமாய் அல்லது பிலாத்தென்பவனுடைய அரண்மனையில் இதோ மனிதன் என்று காட்டின பாவனையாய் எனக்கு என் ஆண்டவர் அடிக்கடி தம்மை காண்பித்தார். இந்த காட்சி என் இருதயத்தில் எவ்வளவு இரக்கத்தையும் அன்பையும் சிலுவைகளின் மேல் ஆவலையும் உண்டு பண்ணினதென்றால் எனக்கு வந்த சகல சுன்ப துன்பங்களும் மிக எளிதாயிருந்தது. விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். மனவல்ய ஜெபம். இயேசுவின் மதுரமான இருதயமே, உம்மை நான் அதிகம் அதிகமாய் அன்பு செய்தருளும்.